ஏ ஜெனி, உங்கள் அம்மா வந்துட்டாங்க பாரு. ஆமாம் ஆமாம், இன்னைக்கு மிஸ்ஸு என்ன கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரில. வா வா கேட்போம். ஆமாம், தினமும் இந்த மிஸ்ஸுக்கு ஏதாவது நம்மளை பற்றி குறை சொல்லலைன்னா தூக்கமே வராது. ஆமாம், இதெல்லாம் கேட்டுட்டு வீட்டில் போய் எங்கள் அம்மா என்னை வேற திட்டும். சிலப்போ என்னை அடிச்சிடும் தெரியுமா? என்ன பண்ணுறது, இதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும், நம்ம தலையில் எழுதியிருக்கு. எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸ்கூலுக்கு வர விருப்பமே இல்லை.
மிஸ், இன்னைக்கு ஜெனி எதுவும் சேட்டை பண்ணாளா மிஸ்? சேட்டை பண்ணாளாவா? அவள் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டே தான் இருக்கா. அதுவும் இல்லாமல் எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப ஸ்லோவாக இருக்கா. எல்லா பிள்ளைங்களும் லஞ்சு முடித்து சாப்பிட்டு முடிச்சு எழுந்திரிச்சிட்றாங்க, இவன் மட்டும் அப்படியே வச்சுட்டே இருக்கா. அப்புறம் போய் ஒரு ஆள் ஊட்டி தான் விடணும் போல். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் சொல்லி கொடுக்க மாட்டீங்களா? எப்போவுமே ஸ்லோ, எல்லா விஷயத்துலேயுமே அவள் ரொம்ப ஸ்லோவாக இருக்கா. பாத்ரூம் போனால் லேட்டாக வரா, கை கழுவ போனால் லேட்டாக வரா, எல்லாத்துக்குமே லேட்டாக தான் அவள் செய்கிறா. நானும் எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் வீட்டில் இதெல்லாம் சொல்லி கொடுங்க. மிஸ், அவள் வீட்டிலலாம் இப்படி இருந்ததில்லை. அவள் எல்லா விஷயமுமே நார்மலாக கரெக்டாக தான் செஞ்சிருவா. ஏன் இங்கே வந்தால் மட்டும் ஸ்லோவாக ஸ்லோவான்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க? நீங்கள் இந்த விஷயத்தை ஏற்கனவே என்கிட்ட ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க. எல்லா குழந்தைங்களும் ஒன்று போல் இருக்க மாட்டாங்க. நீங்கள் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் மிஸ். என்னது, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா? நல்ல விஷயத்த சொல்லி கொடுங்கன்னு சொல்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறீங்க. நீங்கள் ரெண்டு குழந்தைய வச்சு கவனிப்பீங்க, நான் இங்கே 40 குழந்தைங்கள வச்சு கவனிக்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு சொல்லித்தர தேவையில்லை. உங்கள் குழந்தைய கரெக்டாக வளங்க, அது போதும். மிஸ், நீங்கள் எப்போவுமே அவளை வந்து கெட்ட பிள்ளையாகவே பார்த்துட்டே இருக்கீங்க. அவளை நல்வழிப்படுத்துறது உங்களோட கடமை. நீங்கள் இவ்வளோ ஏன் கோவப்படுறீங்க? நீங்களே இவ்வளோ கோவப்பட்டா உங்ககிட்ட படிக்கிற பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க? எப்படி பொறுமையோடு இருப்பாங்க? நீங்கள் அதை கொஞ்சம் யோசிக்கணும். நான் உங்களை தப்பாலாம் சொல்லலை மிஸ். நான் சொன்னது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரி, உங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. நீங்கள் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு கிளம்பலாம். நீங்கள் ஒரு டைம் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வரேன் மிஸ். வா ஜெனி, போவோம்.
சூப்பர், அம்மா நம்மளை திட்டுவாங்கன்னு நினச்சோம். மிஸ்ஸை நல்லா வாங்க வாங்கன்னு வாங்கிட்டாங்க. ஆமாம், எப்போ பார்த்தாலும் இந்த மிஸ்ஸு கோவமாகவே இருக்கு. அப்பப்போக்கு நம்மளை போட்டு அடி உரிச்சு எடுத்துருது வேற. என்ன பண்ணுறது, யாராவது ஒரு ஆள் தட்டி கேட்டால் தான் ஆகும். வீட்டுக்கு போய் என் நிலமை என்னவோ தெரியலையே. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். ஏய், நான் வரேன்டா, வரேன்டி, போயிட்டு வரேன். நாளைக்கு பார்க்கலாம், பாய். ஆ பாய் பாய், பார்த்து போ. வீட்டுக்கு போய் அடி வாங்கினா நாளைக்கு வந்து என்கிட்ட சொல்லு, சரியா?
ஏண்டி, அடி வாங்குறது உனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கா? இருக்கட்டும் இருக்கட்டும், நாளைக்கு வந்து ஒன்று பேசிக்கிறேன். சண்டை போடாமல் முதல்ல கிளம்பி போ. இதுக்கு உங்கள் அம்மாட்ட ரெண்டு வாங்கி கட்டிக்க போகிறேன். அதுவும் சரிதான், நான் வரேன்.
வந்துட்டா. இவ பிள்ளைய திருத்த முடியல, என்ன குறை சொல்கிறா? இந்த 40 பிள்ளைங்களை வச்சு சமாளிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு அவளுக்கு பார்த்துருந்தா தெரியும். ஒரு நாள் ஃபுல்லாக சனி ஞாயிறு லீவுக்கே அவ்வளோ என்ன கஷ்டப்படுறாள்வ, நம்மள குறை சொல்கிறாள்வ. எப்படி தான் மனசாட்சி இல்லாமல் பேச முடியுதோ தெரியல. சில ஜென்மங்கள் இப்படி தான் இருக்குது.
ஏய் நீத்து, மிஸ் ரொம்ப கோவமாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது பேசி திட்டு வாங்கிக்காத, சமத்தா இருந்துக்கோ. இல்லைன்னா அந்த மிஸ் அப்படியே அந்த அவங்க மேலே உள்ள கோவத்தை நம்ம மேலே காட்டிரும். அதுவும் சரிதான்டா. நான் பேசலை, நீயும் பேசாத. நம்ம ரெண்டு பேரும் அப்புறமா பேசிக்கலாம். இப்போ மிஸ் இருக்க கோவத்தை பார்த்தா நம்மளை புளிச்சு கொடியில் போட்டுருன்னு நினைக்கிறேன்.
ஏய் நீத்து, அங்கே என்ன சத்தம்?
மிஸ், ஒன்றும் இல்லை மிஸ்.
சத்தம் போடாமல் அமைதியாக இருக்கணும். பேசுனீங்க ஏதாவது சத்தம் கேட்டுச்சு அடி புரிச்சு எடுத்துருவேன் பார்த்துக்கோங்க.
Okay miss.